அன்புள்ள மீன ராசி அன்பர்களே வணக்கம். குரு வக்கர நிவர்த்தி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். குரு பகவான் ஆரம்பத்தில் தன குடும்ப வாக்குஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் இருந்து, அதாவது மூன்றாம் இடத்தில் இருந்து தங்களுக்கு சிறு சிறு துன்பங்களை கொடுத்தார். அதன் பிறகு வக்கரமாகி நான்கு மாதங்களுக்கு நன்மை கொடுத்தார். திரும்பவும் அவர் பிப்ரவரி நான்காம் தேதி வக்கர நிவர்த்தி அடைவதால் சிறு கஷ்டங்கள். ராசிநாதன் பலமாக இருக்க வேண்டும், இல்லை. ஆகவே அவர் வக்கர நிவர்த்தி அடைவதால் என்ன ஏற்படும் என்பதை நாம் பார்க்கலாம். தற்போது அவர் நேர்கதியில் செல்வதால் கஷ்டங்கள் அதிகரிக்கும், கவலைகள் அதிகரிக்கும், நோய் நொடிகள் வரும். அடுத்து பெண்களுக்கு மூன்றாம் இடத்து குருவால் தைரியம் குறையும், பதற்றம் அதிகரிக்கும், கர்ப்பப்பை சம்பந்தமான நோயால் அவதிகள் ஏற்படும். இளைய சகோதரத்தால் இக்குடும்பத்தில் சண்டைகள், குழப்பங்கள், சச்சரவுகள் வரலாம். கணவர் சிலருக்கு கணவருடைய பதவி உயர்வு கிடைக்கும், சந்தோஷம் உண்டாகலாம். கணவன் மனைவி உறவில் சிறு சிறு விரிசல்கள், சண்டை சச்சரவுகள் வரலாம். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும், அதை நாம் குறை சொல்ல இயலாது. எந்த அளவுக்கு பாடுபட்டு படிக்கிறார்களோ அந்த அளவுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். போட்டி தேர்வுகளில் வெற்றி பெறலாம். சிலர் அயல்நாடு சென்று கல்வி கற்க விரும்பினால் தாராளமாக செல்லலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு அரசாங்கம் மற்றும் தனியார் நிறுவனங்களில் வேலை செய்வோருக்கும் உதவியாளர்களால் பாதிப்பு வரலாம். ஆகவே சிலர் விரும்பத்தகாத விளைவுகளை சந்திக்க நேரிடும். சுய தொழில் செய்வோருக்கு செய்தொழிலில் ஏற்படும் தொய்வினால் வரவேண்டிய லாபம் கணிசமாக குறையும். பழைய பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் வாய்ப்பு சிலருக்கு இன்னும் சிறிது காலத்துக்கு பொறுமையாக இருங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தினருக்கு சில நன்மைகள், சில தீமைகள், சில எதிர்பாராத சங்கடங்களையும் அவர் தரலாம். அவ்வப்போது வரும் ஆரோக்கிய கோளாறுகள், பிளட் பிரஷர், சுகர் பேஷண்ட் உடல் நலனை நன்கு பராமரிக்க வேண்டும். அடிக்கடி டென்ஷன் ஆக ஆகாது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தினருக்கு குருவினால் வரும் முழு நல்ல பலன்களையும் அனுபவிக்கும் காலம் யோகம் சற்று தள்ளி போகிறது. சிறு சிறு சங்கடங்கள் அவ்வப்போது வந்து கொண்டே இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தினருக்கு பெயரும் புகழும் கெடலாம், ஆரோக்கியம் குறைவுபடலாம். ஏற்கனவே மீன ராசினருக்கு ராசியில் ராகு, ஏழாம் இடத்தில் கலஸ்தரஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். சனி பகவான் ஏழரை சனியில் விரய சனியாக இருக்கிறார். ஆகவே கிரக நிலைகள் சரியில்லை.
கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உடன் இருப்பவர்களே தங்களை பற்றி வீண் பழி சுமத்த வாய்ப்பு உண்டு. மிக மிக கவனம். அடுத்து மூன்றில் உள்ள குரு கலகம் என்பர். வம்பு வழக்குகள் தங்களை தேடி வருவதைப் போலத்தான் இருக்கிறது. நல்லதே செய்தாலும் பொல்லாப்பு, யாருக்கு உதவி செய்தாலும் தாங்கள் நன்றி விசுவாசம் அனைத்தையும் எதிர்பார்க்க இயலாது. ஆகவே மீனராசியினர் சற்று காலத்திற்கு பொறுமையாக இருங்கள். கோவிலுக்கு சென்றால் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். சனி பகவானுக்கு கூட வழிபடுங்கள். ஏழரை சனியில் விரய சனி, உடல்நல பாதிப்பு அடிக்கடி, மருத்துவ செலவுகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். இறை வழிபாடு அவசியம். சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.